உழைப்பு மட்டும் போதாது, சரியான நேரம் தேவை. அந்த டைமிங்கை யார் திறக்கறாங்க தெரியுமா? குரு. நண்பா, சில பேருக்கு சின்ன முயற்சியிலேயே பெரிய உயர்வு. சில பேருக்கு எல்லாம் இருந்தும் ஸ்லோ growth. இதுக்கு காரணம் லக் இல்ல, குரு. குரு என்ன தருகிறார்? அதிர்ஷ்டம், வளர்ச்சி, சரியான வழிகாட்டல், கல்வி, அறிவு, நல்ல முடிவுகள், வாழ்க்கை அருள். குரு ஸ்ட்ராங் இருந்தா சரியான மனிதர்கள் சந்திப்பாங்க, வாய்ப்புகள் தானாக வரும். குரு வீக் இருந்தா தவறான அட்வைஸ், முயற்சி இருந்தும் டிலே. இப்போ நிறைய பேருக்கு career stagnation, promotion delay, right mentor கிடைக்கல, படிப்பு இல்ல ஸ்கில் சரியா யூஸ் ஆகல, நல்லது நடக்க போகுது போல வந்து நின்னு போகுது. இது கர்ஸ் இல்ல, கைடன்ஸ் கேப். குரு பனிஷ் பண்ண மாட்டார். அவர் வளர்ச்சியை கற்றுத்தரும் ஆசான். நீ அகங்காரம் விட்டு கற்றுக்கொள்ள தயாரானால் குரு உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவார். எனக்கு எல்லாம் தெரியும் ஆட்டிடியூட், எல்டர்ஸ் இல்ல டீச்சர்ஸ டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றது, தவறான ஷார்ட்கட் தேடுவது, உண்மைய அக்செப்ட் பண்ணாதது, இதெல்லாம் குரு சக்திய ஸ்லோ பண்ணும். எல்லோரும் செய்யக்கூடியது. எந்த நாள்? வியாழக்கிழமை சிறந்தது. மற்ற நாளும் செய்யலாம். எந்த நேரம்? காலை ஆறு முப்பதிலிருந்து எட்டு முப்பதுக்குள். என்ன வேண்டும்? மஞ்சள் நிற துணி, ஒரு சின்ன மஞ்சள் பூ, ஒரு கிண்ணம் தண்ணீர், அமைதியான இடம். எப்படி செய்ய வேண்டும்? மஞ்சள் துணியை முன்வை, பூவை அதன் மேல் வை, தண்ணீரை பக்கத்தில் வை. நேராக அமர்ந்து ஒரு நிமிடம் நன்றி நினை. பிறகு இந்த வார்த்தை மட்டும் சொல்: எனக்கு சரியான வழிகாட்டல் சரியான நேரத்தில் கிடைக்க வேண்டும். மந்திரமில்ல, ஹியூமிலிட்டி ரிக்வெஸ்ட். இதுக்கு பிறகு சரியான மனிதர்கள் சந்திப்பார்கள், முடிவுகளில் கான்ஃபிடன்ஸ் வரும், டிலே குறையும், லேர்னிங் இன்ட்ரெஸ்ட் அதிகரிக்கும், growth clarity வரும். இது மேஜிக் இல்ல, அலைன்மெண்ட். ஒரே நாள் போதுமா? போதும் நண்பா. குரு ரெப்படிஷனுக்கு இல்ல, ரெடினஸுக்கு. ஒரே நாள் நீ மனதார கற்றுக்கொள்ள தயாரானாலே குரு ரெஸ்பாண்ட் தருவார். நண்பா, உன் வாழ்க்கை ஸ்லோவா இருக்குன்னா நீ பின்னடைவு இல்ல, நீ சரியான வழிகாட்டல காத்திருக்கிறாய். இன்னைக்கு நீ குருவ மதித்தால் நாளைக்கு வாழ்க்கை உன்னை உயர்த்தும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.